சித்ரா பௌர்ணமிக்கு 2 முதல் 2.5 லட்சம் பக்தர்களுக்கு அன்னதானம், நித்தியானந்தா ஆசிரமம் தகவல். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயிலை ஒட்டிய 14 கிலோமீட்டர் கிரிவல பாதையில் நித்தியானந்தா ஆசிரமம் செயல்பட்டு வருகிறது. திருவண்ணாமலையில் நித்தியானந்தா ஆசிரமம் நான்குமாடவீதியில் ஒன்றும் கிரிவல பாதையில் ஒன்று என இரண்டு ஆசிரமங்கள் செயல்பட்டு வருகிறது. இதில் தினம்தோறும் 5000த்திற்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கப்படுகிறது. சித்ரா பௌர்ணமிக்கு ஆன்மீக பக்தர்கள் சிவாலயங்களை தேடி வந்து சிவபெருமானை வணங்குவார்கள். அப்படி இந்த திருவண்ணாமலையில் அருணாச்சலேஸ்வரரை வணங்கும் அனைத்து பக்தர்களுக்கும் அன்னதானம் வழங்க வேண்டும் என்பதே இவர்களின் நோக்கமாக இருக்கிறது. இவர்கள் ஔஷத அன்னதானத்தை வழங்குகிறார்கள். அப்படி என்றால் இந்த அன்னதானத்தில் தக்காளி, வெங்காயம், பூண்டு, பச்சைமிளகாய், காலிஃப்ளவர் சேர்க்க மாட்டார்களாம். காரணம், இது ஒவ்வொரு மனிதனின் உணர்வுகளை தூண்டக்கூடியதாக பார்க்கப்படுவதால் இதனை அன்னதான உணவில் சேர்க்க மாட்டார்களாம். மேலும் பாரம்பரிய சிறுதானியத்தை பயன்படுத்தும் நோக்கில் சுண்டக்கல்லை, கருப்பு கடலை, வெள்ளை கடலை, மொச்சைகளை உள்ளிட்டவைகளை பயன்படுத்தி சமைக்கின்றனர். சாதாரண பௌர்ணமிகளில் 1 முதல் 1.25 லட்சம் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்குவார்கள். இதே சித்ரா பௌர்ணமிக்கு 2 முதல் 2.5 லட்சம் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்குவார்கள் என்று தெரிவிக்கின்றனர். இந்த அன்னதானத்தை பாண்டிச்சேரி, சென்னை, திருச்சி, சேலம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து 200க்கும் மேற்பட்ட ஆன்மீக பக்தர்கள் தொண்டு உள்ளத்தோடு ஒவ்வொரு மாதமும் செய்து வருகின்றனர். கிரிவலம் வரும் அனைவரும் பசி இல்லாமல் கிரிவலம் வர வேண்டும் என்பதே நித்தியானந்தாவின் கட்டளையை ஏற்று ஆன்மீக பக்தர்கள் அன்னதானம் செய்து வருவதாக நித்தியானந்தா சீடர் ஒருவர் தெரிவித்தார். மேலும் அவர் தெரிவிக்கையில், தானே புயலின் போது பாண்டிச்சேரி, கடலூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் முக்கிய விசேஷ நாட்களில் 25,000 பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்க தொடங்கி தற்போது 1 லட்சம் பக்தர்களுக்கு வரை அன்னதானம் வழங்கி வருவதாக தெரிவித்தார்.
ஒருவேளை என்னை மிஸ் பண்ற பக்தர்களை மிஸ் பண்றேன். <laughs> யார் யாரெல்லாம் என்னை மிஸ் பண்ற.